நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம RV சுந்தர் கார்ஸ் வந்து வந்திருக்கோம். இதுல வந்து அப்படி பேச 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 அப்படியே சுந்தரநாட்ட பேசிட்டே இருந்தோம்னாலே ரேட் அப்படியே குறைச்சிடலாம்.
இப்போ இது வந்து ஆமாம்,
அதான் கேட்குற மாதிரியே ஹியூண்டாயா இருக்கட்டும், மாருதியா இருக்கட்டும், மாருதியில நிறைய வண்டி உங்ககிட்ட தான் பார்க்க முடியுது.
நிறைய ஸ்விஃப்ட் இருக்குது, அப்புறம் வேகனர் இருக்குது.
வேகனர் நிறைய இருக்கு. நிறைய பேர் கேட்குற Vista Quadrajet.
ஆமாம், Vista Tata quarter jet engine, Vista single owner.
அடுத்து நம்ம வந்து 7 சீட்டர் கேட்டகரியில எல்லாமே வந்து பார்க்க போறோம். இனோவா வண்டி ஆனா லோ மாடல் மாதிரி இல்லையே, உள்ளெல்லாம் வண்டி வேற லெவல்ல இருக்க.
சூப்பராக இருக்கும் வண்டி பாருங்க, கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருவோம் தலைவரே.
என்ன பிரைஸ்?
ஆஃபர் ப்ரைஸு ஒன்று
எனக்கு அப்படியே கேக்குது, கம்மி கம்மியாவே கேக்குது ரேட்டு.
கம்மியாக தான் கேட்கும், என்ன செய்யாது.
நீங்க கம்மியா கொடுக்கணும் அதனால.
ஏன்னா இயற்கை காற்று வந்து நம்மளை அப்படியே மயக்குது.
அடுத்து நிறைய பேரோட ஃபேவரட் கார் ertiga அவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு.
ஆமாம், ஏங்க நாங்கள் வந்து ஷோ பண்ணி விட மாட்டோங்க, சர்வீஸே பண்ண மாட்டோம் வண்டியை. ஏன்னா நம்பி வாங்க, வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப நாளா நீங்க கேட்ட RV சுந்தர் கார்ஸ் தான் நம்ம சுந்தர்னா தான் நம்மளோட வந்து இருக்காப்ல. இன்னைக்கு நம்ம இங்க தான் வந்து ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம். தென்காசி மாவட்டம் pavoorchathram பக்கம், தென்காசில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய வழியில பாவூர்சத்திரத்துக்கு மேல்புறமா செல்வவினாயகர்புரம் வரும். ஸோ அதுக்கு அப்படியே அதுலதான் பாத்தீங்க அப்படின்னா இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. இப்போ என்னென்ன வண்டிலாம் நம்மகிட்ட அண்ணா, என்னென்ன வண்டிலாம் அவைலபிளா இருக்கு? போன டைம் வீடியோ போட்டால எப்படி இருந்து ரெஸ்பான்ஸ், மக்கள் ஆதரவு எப்படி இருந்துச்சு?
சூப்பர். ஏன்னா மக்கள் ஆதரவு வந்து செம்ம. ஏன்னா அவங்கள வச்சு தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
வேற லெவல் கண்டிப்பா.
சரியா, சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இன்னும் சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ இந்த டைம் என்ன மாதிரி வண்டி கண்டிப்பா பண்ணுவாங்க.
ஏன்னா அடுத்த வண்டி இன்னும் நிறைய வண்டி கொண்டாந்துருக்கேன், பாருங்க.
எல்லாம் நிறைய மக்கள் அதான் கேட்குற மாதிரியே ஹியூண்டாயா இருக்கட்டும், மாருதியா இருக்கட்டும், மாருதியில நிறைய வண்டி உங்ககிட்ட தான் பார்க்க முடியுது.
ஆமாம், நிறைய ஸ்விஃப்ட் இருக்குது, அப்புறம் வேகனர் இருக்குது.
வேகனர் நிறைய இருக்கு,
ஆமாம், ஸ்விஃப்ட்லாம் லேட்டஸ்ட் வந்திருக்கு, விஸ்டா வந்திருக்கு, ertiga இருக்குது, சைலோ இருக்குது, சவர்லெட்ல கேஃபியா ஒன்று வந்திருக்கு.
ertiga இருக்கு, சைலோ இருக்கு. இன்னைக்கு ஓகே கேப்டிவா ஒன்று இருக்கு.
ஆமாம், கேப்டிவா.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
வீடியோ அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இப்போ ஒவ்வொரு வண்டியா ஸ்பெசிஃபிக்காக பார்த்துலாமாண்ணா?
ஓகே சார், வாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
வேகனர் வந்து ஆட்டோமேட்டிக் 2016.
ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஆமாம், ரெண்டு ஓனரில் இருக்குது.
ஓகேண்ணா.
வண்டி சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், நீட்டாக இருக்கும் வண்டி. ஆமாம், நம்ம தான் போட்டிருக்கோம்.
இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன கோட் பண்றோம்?
இது 3,80,000 சொல்கிறோம் சார். பார்த்து கொடுக்கலாம், நேரில் வாங்க, பார்த்து கொடுக்கலாம்.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுக்கலாம். அதாவது ஓட்டி படிக்கிறதுக்கு மேனுவலாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான வண்டியில.
ஆமாம் ஆமாம், ஆட்டோமேட்டிக்கு நல்லா இருக்கும் வண்டி, நீட்டாக இருக்கும்.
அடுத்த வேகனர்னா
இது வந்து 2016 லாஸ்ட்டு.
சிரிச்சுக்கிட்டே தான் அப்படியே அழகா பேசுவாங்க.
ஆமாம், வண்டி சூப்பராக இருக்கும். இதுவும் மில்க் ஒயிட்டு செமையாக இருக்கும்.
மில்க் ஒயிட்டு. ஓகேண்ணா.
ஆமாம், இது வந்து ரேட்டு 3,90,000 சொல்லுதோம். பாருங்கள், பார்த்து கொடுப்போம், கம்மி பண்ணி கொடுப்போம்.
3,90,000.
90.
மாடல்லாம்
2016 லாஸ்ட்டு.
16 லாஸ்ட்.
ஆமாம் ஆமாம், பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும்.
இன்டீரியர் அப்படியே காமிச்சிருங்க. டயர்லாம் நல்லா, டயர்லாம் புது டயர் தான்.
டயர்லாம் ஃபுல் கண்டிஷனுங்க.
ஃப்ரண்ட் ரெண்டு புதுசு. உள்ள அப்படி இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வருது. மாடல் 16, ஓனரு ரெண்டாவது ஓனரு.
16 லாஸ்ட்டு, ஓனர் ரெண்டு ஓனர் தான். ஆமாம், 3.80.
3.80 சொல்லணும். அப்புறம் குறைச்சி கொடுத்துடலாம்.
ஆ, பார்த்து கொடுப்போம்.
மாருதி சுசுகி வேகனார். அடுத்து ஒரு வேகனார், இது கண்டிப்பா லோ பட்ஜெட்ல கொடுக்கணும்.
2010 லாஸ்ட் இது. சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸில் இருக்கு.
ஒரே ஓனர்.
ஒரே ஓனர். ஏன்னா ஓனர் கரெக்டாக சொல்லிடணும், நல்லா இருக்காது.
கண்டிப்பா டெஃபினட்டா டெஃபினட்டா. வண்டி ஆனா லோ மாடல் மாதிரி இல்லையே, உள்ளெல்லாம் வண்டி வேற லெவல்ல இருக்க.
சூப்பராக இருக்கும் வண்டி பாருங்க. கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க.
இது என்ன ரேட் நான் கோட் பண்ணுவோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு?
இது வந்து நான் ஏன்னா அதிகம் வந்து நம்ம கஸ்டமருக்கு தான் அதிகம் கொடுத்துருக்கோம்.
பிளஸ் ஆர்வி சுந்தர் கார்ஸ் சுந்தர்
இது வந்து 2,38,000 சொல்கிறோங்க.
2.38 சொல்றோம், நேரில் வந்தா குறைச்சிக்கலாம் இல்ல?
ஆமாம் ஆமாம், சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ். ஆப்பில் செக் பண்ணிக்கலாம்.
அடுத்த வண்டினா டிசைரா ஸ்விஃப்டா?
அடுத்து ஸ்விஃப்ட்டு 2018.
ஸ்விஃப்ட். ஓ 2018.
ஆமாம், ஓனர் தான் 3 ஓனர் ஆச்சு.
ஓனர்னா மூணாவது ஓனர் ஆயிடுச்சு.
ஆமாம், பெட்ரோலுங்க.
பெட்ரோலா டீசலா? இன்சூரன்ஸ் இருக்காண்ணா?
இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கு.
ஓகேண்ணா. நான் நாலுமே புதுசு தான்,
டயர் எல்லாமே குட் கண்டிஷன் தான். ஆமாம், புது தான். என்ஜின் சூப்பராக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் தான்.
கம்பெனி சர்வீஸ் தான் இதுவும்.
ஆமாம், ரிக்கர்லாம் பார்த்துக்கிட்ட சொல்லுங்கள்.
ஓகேண்ணா. இதோ இதுக்கு அப்படியா?
நடிகர் பார்த்திபன் வண்டிங்க, அதான் பேர் மாற்றி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆமாம், ரேட்டு வந்து 5,30,000 சொல்கிறோங்க.
இதுக்கு ரேட்னா
ஆமாண்ணா, கொஞ்சம் நம்ம கஸ்டமருக்கு கொடுப்போம், பார்த்து கொடுப்போம்.
அதுலேயும் குறைச்சிக்கலாம் கண்டிப்பா இல்லை? கண்டிப்பா. அடுத்த வண்டினா நிறைய பேர் கேட்குற Vista Quadrajet,
ஆமாம், Vista Tata quarter set engine, Vista single owner, ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர். சூப்பர், அருமை.
ஆமாம்,
உள்ள இன்டர்லாம் பாருங்க.
ஆப்பில் செக் பண்ணிக்கிட்ட சொல்லுங்க. கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது.
மாடல்லாம் 2014 கடைசி.
2014 லாஸ்ட்டு. ஆமாம், கடைசி 11ஆம் மாதம்.
ஓகே, 11ஆம் மாதம்.
இன்சூரன்ஸ் எல்லாம் லைவில் இருக்குது.
ஓகேண்ணா. என்ன ரேட் நான் கோட் பண்ண போகிறோம்?
ரேட்டு வந்து 2,60,000 சொல்கிறோங்க. ஆமாம், 2,60,000 சொல்கிறோம்.
சுந்தர்னாவோட பெஸ்ட் ரேட் சொல்லுங்க. 2014.
14 14 11ஆம் மாதம்.
14. Okay
Single owner, insurance current.
ஓகேண்ணா. அடுத்த வண்டி, அடுத்து ஃபியஸ்டா.
Rate பார்த்து கொடுப்போம்.
இது டீசலா பெட்ரோலாண்ணா?
ஃபியஸ்டா டீசலு
டீசல் வண்டி. சூப்பர்.
2011, 3 ஓனர் ஆயிடுச்சு.
கப்பல் அலாய்வில்லாம் வர டைப்பு, அலாய்வில்லாம் வர type, Top and.
கப்பல் Titanic top model. Titanic top model. என்ஜின்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
லாங்கில் வாங்க, நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி நல்லா இருக்கும்.
தர்றோம் தர்றோம். சரிண்ணா,
ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு. நம்ம பாருங்க, வண்டி இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். டச் செட்டு எல்லாம் வந்துடும்.
எல்லாமே வந்துடும். இதுக்கு எவ்வளோண்ணா கோட் பண்ணுறோம்?
ஆமாம், இது வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறோம். ஒரு 10 ரூபா முன்ன பின்ன பேசிக்கலாங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
ஆமாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
ஓகே ரைட்ண்ணா, கொடுத்துடலாம்.
1.90 கொடுத்துருவோம். சரியா, கொடுத்துருவாங்க.
அடுத்து நம்ம வந்து 7 சீட்டர் கேட்டகரியில் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இனோவாக்கு என்ன ப்ரைஸ்னா சொல்ல போகிறோம்?
இனோவா 2005 மாடலுங்க.
என்ன மாடல்?
2 ஓனரில் இருக்குது.
ரெண்டே ஓனர்.
ஆமாம், 25 லாஸ்ட் வரை இருக்குது லைஃப்.
ஓகே, ரெக்கார்டு கரண்ட்ல இருக்கு.
ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. ஏசிலாம் ஒர்க்கிங் தான், எல்லாம் ஒர்க்கிங்கு.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சூப்பர்.
பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாமே ஜம்முன்னு இருக்கும்.
3,80,000 ரூபா.
3.80.
3.80 தான். ஆமாம், வண்டி சூப்பராக இருக்கும்.
சூப்பரு.
இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும்.
3.80 சொல்லுதோம்.
ஆமாம், இன்னும் பார்த்து கொடுப்போம், அவ்வளோதானே.
இதுலேயே எங்கே சப்ஸ்கிரைபர் குறைச்சி கொடுக்கணும். நேரில் வாங்க.
வாங்க,
இனோவா நிறைய பேர் கேட்டீங்க, இனோவா அப்டேட்ல இருக்கு. அதுவும் ரேட்டை வெறும் 3,80,000க்கு இனோவா வாங்கன்னா எங்க வரணும்னா ஆர்வி சுந்தர் காசு சுந்தர்னா தேடி வாங்க, நம்பி தரமாக கொடுப்பாங்க.
80,000 தான். பாருங்க, பார்த்து கொடுப்போம். சுந்தர் காசு தரமாக கொடுப்போம்.
அடுத்து என்ன? சைலோ
சைல வந்து 2009 லாஸ்ட் 12ஆம் மாதம், 9ம் 10ம் இருக்கு.
9 10 இருக்கு.
ஆமாம், ஓனர் 3 ஓனர்.
3 ஓனரில் இருக்கு.
இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது, ஒரு வருஷம் கரண்டாக இருக்கு.
சைலோவில் என்ன வேரியன்ட்னா?
E6 It's top மாடலுக்கு முந்தின மாடலு.
E6ஆ? okay. இன்டீரியர் காமிங்க அப்படி.
ஏன்னா உட்கார வர சேர் எடுத்து
இன்டீரியர்லாம் நல்லா இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கும். சைலோ 2009 லாஸ்ட்டு சொன்னேன்ல, 12ஆம் மாதம் சூப்பராக இருக்குங்க.
9 லாஸ்ட்டு.
பக்கா ஒன்போர்டு, பக்கா ஒன்போர்டு, வண்டி தெறிக்க விடும் இன்ஜினு.
இதுக்கு எவ்வளோண்ணா கோட் பண்ணுறோம்? எவ்வளோ கோட் பண்ணுறோம் வண்டி?
இது வந்து 2,95,000 ரூபா சொல்லியிருக்கோம்.
2.95 நம்ம சொல்கிறோம்,
ஆமாம், வாங்க ஒரு 5 ரூபா மேலே கீழே பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது.
குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஓகேண்ணா.
ஆமாம்
அடுத்து நிறைய பேரோட ஃபேவரட் கார் ertiga அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஆமாம்
இந்த டைம் ரேட்டை குறைச்சி சொல்கிறீங்க.
ஆமாம். டீசலு 2018 மாடலுங்க.
ஓகேண்ணா. ஓகே.
ஆமாம், வண்டி சூப்பராக இருக்கும்.
18 ஓனர்னா?
ஓனர் வந்து 2 ஓனர் ஆச்சு.
ரெண்டாவது ஓனரு.
ஆமாம், சீட்டு வந்து மேலே கவர் போட்டிருக்கோம், அதை வேணால் பிரித்து கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
உள்ள புதுசாக இருக்கும் பாருங்க. சீட்டை நல்லா காட்டுங்க, மேலே போட்டிருக்காங்க, கழட்டி போட்டிருக்கோம்.
ஓ okay okay okay.
சீட்டு தான் மேலே இதாக இருக்குது, உள்ள ஒரிஜினலாக கொடுத்துருவோம்.
Super super super.
சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பாருங்க.
Ertiga நிறைய பேர் கேட்குற வண்டி.
ஆமாம், சூப்பராக இருக்குங்க.
கிலோமீட்டர் எவ்வளோண்ணா ஓடி இருக்கும் அது?
கிலோமீட்டர் 1.20 ஓடி இருக்குங்க.
1.20 ஓடி இருக்கு. நம்ம என்ன ப்ரைஸ்னா இப்போ கேட்குறோம்?
ஆமாம்,
இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட் ப்ரைஸ். கலரும் சூப்பரான கலரு, ரேட்டை குறைச்சி விட்றீங்க.
எங்க 8 8.15 சொல்லியிருந்தோம், 7.90 கொடுத்துடலாங்க.
790.
7.90 கொடுத்துடலாம்.
790 கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் குறைப்பாரு பாருங்க, இன்னும் குறைக்கணும், குறைச்சி கொடுத்துருவோம் வாங்க.
நீங்க பேசுங்க, கண்டிப்பா குறைச்சு கொடுப்பாரு. அதை தான் சொல்ல வந்து அவங்களே சொல்லிட்டாங்க.
சரி,
ஆனா அடுத்த வண்டி XUV 500க்கு ஈக்குவலான வண்டின்னு சொல்லலாம்.
XUV 500ல ஆனா ஹாப்பியா என்ன?
ஆனா கேப்டிவா, ஹாப்பிவா இல்ல கேப்டிவான.
ஹாப்பியா, ஹாப்பியா சவர்லெட்டு ஹாப்பியா 2008 மாடலுங்க, 28 வரை லைஃப் இருக்கு.
ஓகே ஓகே.
ஆமா, 2 ஓனரு. நடிகர் ஜீவா.
ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு கொடுக்க போறீங்க.
ஆமா, நடிகர் ஜீவா பேர்ல தான் இருக்கு.
First owner owner.
ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஓனரு, அந்த ஆர்சி காப்பியும் இருக்கு.
ஓ சரி சரி.
ஆமா, பொய் சொல்லலாம் கொடுக்கக்கூடாது.
செகண்ட் ஓனர் எங்கண்ணா?
செகண்ட் ஓனர் இங்க தென்காசி ஆர்டிஓல இருக்கு.
ஓகே.
இந்த இது லாக் பண்ணி ஒன்றும் நல்லா இருக்கும்.
ஓ ஓகே.
டாப் மாடல், சீட்லாம் ஆட்டோமேட்டிக்காக இறங்கும் ஏறும், அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
ஓ அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் வரும்.
ஆமாம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் current, full bumper to bumper.
இதுக்கு ரேட் எவ்வளோண்ணா சொல்ல போகிறோம்? Insurance current. Super.
அப்புறம் வந்து FC 28 வரை இருக்குது.
ஓகே.
நம்ம ரேட்டு வந்து 2,40,000 ரூபா.
2.40.
அப்புறம் ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்போம்.
2.40 சொல்கிறோம்.
ஆமாம், போதும், ரொம்பலாம் ஆசை இல்லை, போதும், மக்கள் தான் வேணும் எனக்கு.
அதே கம்மி பண்ணிடலாம், அவ்வளோதான். சூப்பர்ண்ணா.
ஆமாம், அது சைடில் வந்து டீ போர்டாக இருக்குங்க, ஓன் போர்டாக ஆக்கி கொடுக்கணும் கொடுத்துருவோம்.
இந்த வண்டி? ஓகே
ஒரு வண்டி போயிட்டு கொடுத்துட்டேன்.
Okay okay okay.
2012 2 owner. சரியா?
2 ஓனர்.
ஓன் போர்டாக வேணா கொடுத்துருவோம், இல்லை டீ போர்டாக விடுவோம். ஏன்னா 3 ரூபா வரும்.
டீ போடா கேட்கவங்களும் கொடுத்துடலாம். மாடலு 12 ஓனர்னா?
2012 மாடல், ஓனர் 2 ஓனர்.
2 ஓனர். ரேட்டு டீ போடா கொடுத்தா எவ்வளவு, ஓன் போடா கொடுத்தா எவ்வளவு?
ரேட்டு வந்து 2 வேணாலும் கொடுத்தோம், 3 ரூபா வந்துடும். ஒரு 2.90 தர சொல்லுங்க, பண்ணி கொடுத்துருவோம்.
2.90 தான்.
சரியா? அது ஓன் போர்டாக ஆக்கிடலாம்.
2.90னா ஓன் போடா ஆக்கி கொடுத்துடலாம்.
ஆமாம், சர்வாள். அது போக இன்னொரு வண்டி இருக்குது, டீ போர்டு.
இதே இது.
செம தெளிவு வண்டி, ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு வருஷம் ரெக்கார்டு கரண்ட்.
ஓகே, அது மாடலு சேம் இதே மாடல் தான்.
மாடல் 2012 சேம் தான்.
அது என்ன ப்ரைஸ்னா கொடுக்கலாம்?
3.50 வரும்.
3.50 வரும்.
ஆமாம், வண்டி நீசத்தனமாக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆமாம்.
ஓகேண்ணா. அடுத்து ஃபேவரட் கார்.
ஐகான் 2009 மாடல் ஐகான்.
எனக்கு இந்த வண்டி பிடிக்கும்ண்ணா, ஐகான் பிடிக்கும்.
ஐகான் நல்லா இருக்கும். காற்று அடிக்கல தூசி.
இந்த வண்டியோட மாடலு
2009 மாடலு.
2009.
எஃப்சி இன்னும் 2 மாதம் தான் இருக்கு.
ஓகே
இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி போட்டுனா போட்டு கொடுத்துருவோம். போட்டு கொடுத்தா வண்டி 85 ரூபா.
ஓகே, போட்டு கொடுத்தா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தா.
ஆமாம், எஃப்சி எல்லாம் போட்டு கொடுத்தா.
இன்சூரன்ஸ் போட்டு கொடுப்பீங்களா எஃப்சி மட்டுமா?
இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு, லைவ்ல இருக்கு.
லைவ்ல இருக்குது. ஓகே ஓகே, எஃப்சி மட்டும் எடுத்து கொடுங்க.
எஃப்சி மட்டும் பேர் மாத்திரை செலவு அவங்க பொறுப்பு.
இதுக்கு நம்ம எவ்வளோ சொல்கிறோம்?
85 ரூபா, குறைக்க முடியாது.
85 ரூபா சொல்கிறோம்.
கரெக்டான ரேட் சொல்லியிருக்கேன்.
ஓகேண்ணா.
ஏன்னா எஃப்சி போட்டு கொடுக்கணும், கொடுக்கல.
எஃப்சி போட்டு கொடுக்கணும் கண்டிப்பாக.
ஆமாம், எஃப்சி இல்லைன்னா 5 ரூபா.
டயர்லாம் காமிச்சிங்களா? டயர் லைட்டாக அப்படி காமிங்க.
ஏங்க புது டயருங்க, டயரு காருங்க, 4 டயரும் புது டயருங்க.
டயர் புது டயரு
ஏன்னா ஐகான் வந்து சூப்பராக இருக்குங்க. இன்ஜின்லாம் நல்லா இருக்கு, இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும், வண்டி நல்லா இருக்கும். அடுத்து ஐ10னா
ஆமாம், i10 2012 மாடலுங்க.
2012,
ஆமாம், 2 ஓனரு, ரெண்டே ஓனரு.
ரெண்டே ஓனரு. ஓகே,
வண்டி 2012 மாடலுங்க,
2012.
12 மாடலு.
இதுக்கு நம்ம எவ்வளோன்னு கேட்க போகிறோம்?
ரேட்டு வந்து இது 2,20,000 சொல்லுவோம்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரேட்டு சொல்லுங்க.
1.90 கொடுத்துருவோம்.
சும்மா உங்க வாடிக்கையாளருக்கு சொல்றீங்க, எங்க சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்க.
அடிங்க, கரெக்டான ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருவோம் தலைவரே.
என்ன பிரைஸ்?
ஆஃபர் ப்ரைஸு 1.90.
1.90 கொடுத்துடலாம்.
ஆமாம், டயரை பார்த்தீங்களா?
சூப்பர்ண்ணா.
நியூ டயருங்க. அதை எவ்வளோ காட்டுங்க டயரை.
பார்த்தேன், டயரை காமிச்சிருங்க. அப்படி டயரை பாருங்க,
புது டயருங்க, நல்லா இருக்கும் வண்டி.
1.90 கொடுத்துடலான் இருக்காங்க.
ஆமாம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பேச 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 அப்படியே சுந்தரநாட்ட பேசிட்டே இருந்தோம்னாலே ரேட்டை அப்படியே குறைச்சிடலாம்.
இப்போ இது வந்து இண்டிகோ 2017 மாடலுங்க. எஃப்சி வந்து இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருக்குது.
மார்த்தாண்ட நம்பர் நானா? சரி சரி, டீ போர்டு வண்டி.
ஆமாம், டீ போர்டாகவே இருக்குது. இருக்க கண்டிஷனில் ஒரு 1,70,000 ரூபா கேட்குது.
1.70.
ஆமாம்
அது கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கணும், கொடுத்துருங்க.
ஆமாம் ஆமாம், இன்னும் ஒரு 10 ரூபா இறக்கி இப்போ பேசிக்கலாம்.
ஓகேண்ணா.
இன்ஜின்லாம் நல்லா இருக்குது தலைவரே.
சீட் கவர்லாம் நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கும்.
டீ போர்டு இண்டிகோ ஆசைப்படுறவங்க.
2 ஓனர், நார்கோல்.
இன்ஜின் என்ன இன்ஜின்னா வருது இது?
இது சாதா இன்ஜின் தான், சிஆர் 4 கிடையாது, சாதா தான்.
சாதா டிடிஏ தான் வருது.
ஆமாம், டிடிஏ தான் வருது.
ஓகேண்ணா. அடுத்த வண்டி grand i10.
10.
Grand i10. Okay,
இது வந்து 2017 மாடலுங்க. கொஞ்சம் டச்சப் மட்டும் பண்ணணும்.
2011 7. Okay, 2017.
ஆமாம், மழை சார மழை இருக்கனால பண்ண முடியல. நேற்றா எடுத்துகிட்டு வந்தோம், பண்ணி கொடுத்துருவோம்.
Okay ஓகேண்ணா.
நம்பர் பாருங்கள், 1441 ஃபேன்சி நம்பர், 41 ஃபேன்சி நம்பரு.
14 இன்டீரியர் காமிங்க. சென்ட்ராகில் இருக்கு. என்ன
என்ன? ஆமாம் ஆமாம், எல்லாம் வந்துடும்.
டச்சு செட் எல்லாமே இருக்குல்ல? இதுக்கு ரேட்னா 2014க்கு 17 ஓனரு
3,20,000 சொல்கிறோம். ஓனர் 2 ஓனர்.
2 ஓனர். ரேட்டு
3.20 சொல்கிறோம், பார்த்து கொடுக்கலாம்.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம், டச்சப் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா, இது பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
அடுத்த வண்டிண்ணா நிறைய பேர் கேட்கறது Punto, Fiat Punto diesel,
குண்டோ பியட்டு ஃபேன்சி வண்டிங்க, செம்மையாக இருக்கும். ஆமாம், வண்டி ஸ்விஃப்ட் இன்ஜின் வேறு, நல்லாயிருக்கும்.
Vista Swift
2013 மாடலுங்க. ஆமாம், ரெண்டு ஓனரில் இருக்குது.
2013. ஓகே, டயர்லாம் ஃப்ரண்ட் ரெண்டு புதுசு,
டிஎன் நியூ டயர் தான். வண்டி சூப்பராக இருக்கும்.
பேக் ரெண்டு நார்மலாக இருக்குது டயரு.
ஆமாங்க,
ரேட் என்னன்னா கேட்க போகிறோம்?
2,30,000 வருங்க.
2.30 கேட்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
2013 ஓனரு, ரெண்டே ஓனரு.
13, 2 ஓனர். ஆமாம், பாருங்க டயர்லாம் நியூ டயர்.
அடுத்து பார்க்குற வண்டினே ஜென் எஸ்டிலோ.
ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருமா? இதை
பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறீங்க
கொடுத்துருவோம். ஓட்டி பழகுறதுக்கு நல்லாயிருக்கும். லேடிஸ்லாம் நம்ம மக்கள் நல்லா ஓட்டி பழகுறதுக்கு நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. ஃப்ரண்ட் ரெண்டு டயரையும் பாருங்க,
2009 மாடலுங்க. இன்னும் 6 மாதம் லைஃப் இருக்குது.
லைஃப் இருக்கு 6 மாதம்.
2 ஓனருங்க.
ஓகே,
இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கு.
இன்டீரியரும் பாருங்க, நல்லா இருக்கு.
ஆமாம், இன்டீரியர்லாம் பாருங்கள். வண்டியை காட்டுங்க, வண்டி நல்லாயிருக்கும்.
ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்? ஆஃபர் ப்ரைஸ், அதான் முக்கியமான விஷயம்.
ஆஃபர் ப்ரைஸ்.
ஆஃபர் ப்ரைஸ் என்ன கொடுக்க போகிறோம்?
இது டயர்லாம் காட்டுங்க, நல்லா இருக்கு.
டயருக்கு கம்மியாடி. ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
1,25,000 சொல்கிறோம். ஆமாம் ஆமாம், குறைக்கலாம், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்போம்.
1.25 சொல்கிறோம், அதையும் குறைக்கலாம். குறைச்சி கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்துக்கலாம்.
ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருவோம். என்ன நம்பி வாங்க, வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்குங்க.
எவ்வளோ குறைச்சி கொடுக்கணும்?
எவ்வளோ குறைக்கணும்னு சொல்லுங்க, கஸ்டமர்கிட்டே கேட்டுருவோம், அவ்வளோதானே. கால் பண்ணி கூப்பிடுங்க, என்ன கமெண்ட்ல சொல்லுங்க.
எவ்வளோ குறைக்கணும்? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, குறைச்சி கொடுப்பாங்க.
சரியா?
அடுத்த வண்டி
ரொம்ப குறைச்சிடாதுங்க.
வாங்குங்க, குறைச்சி தருவாங்கங்க.
வாங்க.
அடுத்த வண்டி ஸ்விஃப்ட்,
ஸ்விஃப்ட்டு 2011, 2 ஓனர், தென்காசி ஆர்டிஓவில் இருக்கு.
கருப்பு.
ஆமாம், பிளாக் குதிரை, கருங்குதிரை.
ஓகே, கருப்பு குதிரை.
ஆமாம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குங்க.
நம்ம சஃபாரியில நிறைய கருப்பு போட்டிருக்கோம்.
ஆமாம், கருப்பு போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம் இப்போ ஸ்விஃப்ட்ல எடுத்திருக்கோம்.
ஆமாம், ஸ்விஃப்ட்டில் எடுத்திருக்கோம். டீசல் வேரியண்ட்டு தான், நல்லாயிருக்கும்.
இவ்வளோ சீட்ல ஜம்முன்னு இருக்கான்.
பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் லெதர் சீட் தான், சூப்பராக இருக்கும்.
ரேட் என்னென்ன கேட்க போறோம்?
ரேட்டு 3 ரூபா சொல்கிறாங்க, ஒரு 2.80னா கொடுத்துடலாங்க. ஆஃபர் ப்ரைஸு, அது கீழே குறைக்கக்கூடாது.
வாங்க, அது கம்மி பண்ணுவாங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏன்னா
நீங்க நேர்ல வந்தா குறைச்சு கொடுப்பாங்க.
இன்னும் குறைக்க முடியாது வந்து சொல்லிட்டு வந்து குறைக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது, தப்பாயிரும். கரெக்டாக சொல்லிடணும் மக்களுக்கு.
அதனால கரெக்டா உள்ளதை உள்ளபடி இவ்வளவு குறைக்க முடியுங்கிறத சொல்றீங்க.
உள்ளதை உள்ளபடி சொல்லிடணும். ஆமாம், வந்துட்டு நாங்கள் 3 3 7ன்னு சொல்லக்கூடாது.
போன்ல கேளுங்க, இல்ல கமெண்ட்ல வந்து கேளுங்க, சுந்தரா கொடுப்பாப்ல.
ஆமாம்,
அடுத்த வண்டினா பெட்ரோல் டிசைரு,
இது பெட்ரோலுங்க, டிசைரு. ஆமாம், சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க.
ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும். இன்ஜின் குட் கண்டிஷன், நல்லா இருக்கு.
இங்கே நல்லா இருக்கும். ஒன்று லாக்ல இருக்கும், ஓப்பன்ல இருக்கா?
இல்லையா? ஓப்பனில் தான் இருக்கு.
Back side back சென்ட்ரல் லாக் எல்லாமே வர டைப்பு,
central lock தான். ஆமாம், வண்டி நல்லாயிருக்கும். டயர்லாம் நியூ டயருங்க.
புது டயர், ஃப்ரண்ட் ரெண்டும் போய் புதுசு.
ஆமாம், 2011, சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸு.
ரேட் என்னன்னா கேட்க போறோம்? Rate என்ன கேட்க போறோம்?
2,70,000 சொல்லுவோம். வாங்க, நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம்.
2.20 சொல். 2.20 70?
70, 2.70 பார்த்து நேரில் பேசிக்கலாம்.
2.70? நான் எனக்கு அப்படியே கேட்குது, கம்மி கம்மியாவே கேட்குது ரேட்டு.
கம்மியாக தான் கேட்கும். என்ன செய்ய?
நீங்க கம்மியாக கொடுக்கணும், அதனால
ஏன்னா இயற்கை காற்று வந்து நம்மளை அப்படியே மயக்குது.
அப்படியே குளு குளுன்னு இருக்கு.
குளு குளுன்னு இருக்கு பாருங்க, நிற்க முடியல.
சீசன் ஸ்டார்ட் ஆகுது போதில்ல.
சூப்பராக இருக்குது. வாங்க, வந்து சுந்தர் RV சுந்தர் காசை வந்து பார்த்துட்டு குற்றாலத்தை என்ஜாய் பண்ணிட்டு போங்க, வந்து பார்த்து போங்க.
வண்டி எடுக்கண்டா, வண்டி எடுக்கணா. குற்றாலத்தை பார்த்துட்டு அப்படியே வண்டியை வந்து பாருங்க.
ஆமாம்,
அடுத்த வண்டினா
இது 2012 மாடலுங்க.
டீசலா பெட்ரோலா?
பெட்ரோல் தான், பெட்ரோல் தான்.
இதுவும் பெட்ரோலு. ஓகே, பேனட்ல டச்சப் இருக்கணும்.
2012. ஆமாம், ரெண்டு ஓனர். அதை டச்சே பண்ணணும், சாரமலை இருக்கனால பண்ண முடியல.
ஓ, அது ஏதோ இது மேலே ஏதோ இது வச்ச மாதிரி இருக்கு.
சரியா? இல்லை, அது மேலே ஏதோ பப்ளிக்காக ஓட்டிருக்க மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. அதான்
ஆமாம்மா, எடுத்துடலாம் அதை. ஏங்க நாங்கள் வந்து ஷோ பண்ணி விட மாட்டோங்க, சர்வீஸே பண்ண மாட்டோம் வண்டியை. தொடப்பு மட்டும் தான்.
அது அது அப்படியே தொடச்சு தொடச்சு அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுருங்க.
அதே தான், சும்மா இன்ஜின்லாம் சர்வீஸே அடிக்க மாட்டோம்.
ரேட்டு
ரேட்டு வந்து இது வந்து 3.10 சொல்கிறோம், கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நம்ம கம்மி பண்ணி.
3 உடச்சே கொடுப்போம் வாங்க, ரொம்ப உடச்சிடாதுங்க.
ஓகே ரைட்டு. அடுத்த வண்டினா i20
ஆமாம், i20 Asta 2010 டீசலு, செகண்ட் ஓனரில் இருக்குங்க.
ஃபஸ்ட்டா பெட்ரோல் ஆர் டீசல்னா? டீசல் தான். அலாய் வீல், ABS எல்லாமே வரும்.
டயர்லாம் பாருங்கள், alloy wheel, ABS brake, air bag எல்லாம் வந்துடும் பாருங்க.
ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
ஆமாம்,
அதுக்காக ஏர் பேக்காவெல்லாம் ரேட்டு கொடுக்க முடியாதுங்க.
ஆஹா, அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. சேஃப்டியாக வண்டி ஓட்டுங்க, ஏர் பேக்கை வேறு நினச்சி ஓட்டவே கூடாது.
சேஃப்டி வண்டி ஓட்டுங்க, அது போதும்.
ஆமாம், நல்லா இருக்கும் வண்டி, நல்லா இருக்கும்.
ரேட்னா ரேட்னா
ரேட்டு 2,30,000 ரூபாங்க.
2,30,000.
30 இன்னும் குறைக்க உடைங்க, என்ன உடைச்சிடாதுங்க.
அதையும் குறைக்கிறோம். அடுத்து வந்து பக்குவம் பார்த்து அப்படியே பேணி பேணி ஒரு வாரமாக விட்டுருக்காங்க.
ஆமாம், விட்டுருக்கோம் பாருங்க வண்டியை.
Tiger SM tiger
tiger 2004 model.
72 கிங்கா
ஆமாம், கிங்கு எப்படி இருக்கு? நம்ம லோக்கலில் அட்ரஸில் இருக்கு, சூப்பராக இருக்கும்.
வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. ஃபிட்டிங்ஸே ஜம்முன்னு போட்டிருக்காங்களே.
ஏசி ஒர்க்கிங்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு.
கரெக்டு.
ஆமாம், எஃப்சி மட்டும் இன்னும் ஒரு 3 மாதம் தான் இருக்குது. போடணும்னா அட்வான்ஸை போட்டு கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துடலாம்.
ஆமாம்,
உள்ள சீட் கவர்லாம் அப்படியே பாருங்க.
அது நல்லா இருக்கும். லெதர் சீட் தான், மேலே கவர் போட்டிருக்கோம். டாப் ஏசிலாம் ஒர்க்கிங்க, ஏசி சூப்பராக இருக்கும்.
இது என்ன வேரியன்ட்னா வரும்? எஃப்எஸ்ஆ?
ஏபெக்ஸு 2004 வண்டி, 3 ஓனரில் இருக்குங்க.
ஓகே.
அலாய்வீல் எல்லாம் வந்துடும் பாருங்க.
ரேட் எவ்வளோ சொல்ல போகிறோம்?
ரேட்டு வந்து 2,60,000 ரூபா சொல்கிறோம் சார்.
2.60 சொல்கிறோம்.
ஆமாம், பார்த்து கொடுக்கலாம், ரேட்டு பார்த்து கொடுக்கலாம்.
குறைச்சி கொடுக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
ம்
நம்ம சுந்தர்நாவனுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம RV சுந்தர் கார்ஸ் வந்து வந்திருக்கோம். இதில் எவ்வளோ வண்டி இருக்குது, அவைலபிளாக இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அண்ணா, இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸை நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வரும்போது பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறீங்க.
ம் ம் இல்லை, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க லாங்கில் இருந்து.
சீசன் எப்படி போயிட்டு இருக்கு? சீசன் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க, குளு குளுசு. இப்போ பாருங்க, நிற்க முடியலங்க, உடம்பு அப்படியே ஜிலுக்குது.
கண்டிப்பா.
நீங்கள் எப்படியாவது நீங்கள் வண்டி எடுக்கிறீங்கள, கடை பக்கம் வந்துட்டு வாங்க, குற்றாலம் சுற்றி காமிப்போம். வாங்க, வண்டி வேணாலும் கொடுத்து விட்றோம், வாங்க.
ஆமாம், பாருங்க எவ்வளோ அழகா சொல்கிறாங்க.
வாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க கொடுத்துருவோம், பார்த்து வரட்டு.
வண்டி வேணாலும் கொடுத்து விட்றேன்ட்டாங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்க, சுந்தரனாவை விசிட் பண்ணுங்க, வண்டியெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் வேணும், அதுவும் முக்கியமாக சுந்தரனாவோட அடுத்தடுத்த ரிவ்யூஸ் வேணும்னா குயிக்காக கேளுங்க. அப்பதான் குயிக்காக அவங்க வண்டி வந்து தந்துட்டே இருப்பாங்க வீடியோஸ்.
என்ன இன்ஜின் கேரண்டியாக கொடுக்குறோங்க, அதான் எனக்கு முக்கியமாக கொடுக்குறோம்.
நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக அப்டேட் கொடுங்க.
ஆமாம், ம் ஓகே ஓகே, கொடுத்துருவோம்.
ஒரு மாதத்துக்காவது ஒரு அப்டேட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எனக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, கொடுத்துருவோம். சரியா?
மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.